Hello friends, Mango T.V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம 500 எபிசோடுக்குள்ள காலடி எடுத்து வச்சிட்டோம். அண்ட் நம்ம சொல்ல மாதிரி இப்போன்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வேர்ல்ட் சீரீஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இதான் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வேர்ல்டுடைய எபிசோட் 1. இந்த எபிசோடில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டிங்கான இந்த எபிசோடில் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஹிஸ்ட்ரி வேர்ல்டில் உள்ள எல்லா எபிசோடுமே ரொம்ப த்ரில்லிங்காக வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் எல்லா வீடியோஸுமே. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் எபிசோடே ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஆஸ்பெக்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது ஆக்சுவலி. ஓகே, ஐயோ அம்மா ரொம்ப தாகமாக இருக்குது. எல்லாரும் இப்படியே தூங்கிட்டே தான் இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் ரொம்ப தாகமாக இருக்குது. ஏய் அனுஷ்கா, ஏய் அனுஷ்கா, என்ன கூப்பிட்ட மடிக்கு ஏண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க யாரும். ஏய் ரிட்டி, ஏய் காவியா, ஏய் அபி, என்ன இது யாருமே ஏந்துக்க மாதிரி தெரியல. சரி மேம் என்ன சொன்னாங்க, தாகமாக இருந்துச்சுன்னா தண்ணி போய் குடிக்க சொன்னாங்கல்ல. எங்கள் வாட்டர் தண்ணியில் கேன் எடுத்து தண்ணியை எடுத்து குடிப்போம்.
சரி,
ஆ என்ன இது, தண்ணியை எடுத்து ஊற்றலான்னு பார்த்தா இல்லை தண்ணியே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது? என்னடா அது ரொம்ப தாகமாக இருக்கே. ஐயோ தாகம், ரொம்ப தாகமாக இருக்கு. சரி மேமை எழுப்ப வேண்டியதுதான் first. Excuse me ma'am, excuse me ma'am, என்னங்க மேம்? யார் மாடு, யார் அது? வெண்பா, நீயாமா? என்ன விஷயம்? எதுக்கா என்ன கூப்பிட்ட? இப்போ எதுக்கா என்ன எழுப்பின சொல்லு. மேம் ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கு மேம். தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா அங்கே இருக்கிற என்ன இது கிண தண்ணி எம்டியாக இருக்கு, அதுக்கு தான் மேம் நான் உங்களை கூப்பிட்டேன். சரி இருமா, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. ஓகே சரி வாமா, வேற ஏதாவது ரூமில் தண்ணி இருந்துச்சுன்னா போய் கேட்போம், வாமா. பா முடியல, ரொம்ப பாடி தூக்கத்தில் ஏஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. சரி வெண்பா பாவம் தாகமாக இருக்கா இல்லையா, ஸோ தண்ணி குடிச்சு அப்படியே தூங்க. வெண்பா வாமா, இன்னும் யாருக்காக காட்டுருக்க, கமான் வா. நான் வந்துட்டு வெளில போய் மற்ற ரூம் இருக்கிற டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு பார்க்குறேன். ஓகே தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டேன்னு. Okay ma'am. Students எல்லாமே அசம்பிள் ஆயிடுச்சிங்களா தூங்கிறதுக்கு? நீங்கள் 1 hour தூங்கிக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு பிளேஸ்க்கு போக போடுறோம். ஓகே, ஸோ இப்போவே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. 1 hour கழிச்சு அந்த பிளேஸ்க்கு கிளம்பலாம். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். உங்கள் ட்ரெஸ் எல்லாமே இங்கே தானே இருக்குது, எல்லாம் ரெடி ஆயிடுச்சுக்கோங்க. ஓகே சீக்கிரமாக நான் சொன்னேன் இல்லையா, நேற்றுக்கு லேட் பண்ண மாதிரி இன்றைக்கும் லேட் பண்ணக்கூடாது. ஓகே நீங்கள்லாம் சீனியர்ஸ். ஓகே ரொம்ப எல்லர் ஆயிட்டீங்க, 8th standard வந்தாச்சு. ஓகே ஸோ நான் தான் சொல்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் வந்து போர்வையை போட்டிடுறேன். பாவம் ரொம்ப குளிராக இருக்குல்ல ஏசினால, ரொம்ப குளிராக இருக்கு மேம், போட்டி விடுங்க மேம். ஏ அபிநேட்டே கொஞ்சம் தள்ளி படு, திரும்பி படு, இப்படிலாம் படுக்காத. ஆச்சு Hey Shalini, I mean Sundari, ஒழுங்கா திரும்பி பாடு. ஓ my God, ஓ உன்னோட ஹேர் ஆல. ஆச்சு ஆச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் கமான், இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணிட்டு காட்டுங்க. ஒழுங்காக தூங்குற வழியை பாருங்கள். ஓகே, இதுமாதிரி பேசிட்டு இருந்த டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஓகே, நான் பெட்ஷீட்ஸ் எல்லாமே எடுத்து போட்டு விடுறேன். அமைதியாக தூங்கணும். இப்போ நான் போட்டி விடுறேன். சில பெட்ஷீட்ஸ் எல்லாமே நான் எடுத்துன்னு வந்திருக்கேன், அதெல்லாம் எடுத்து போட்டி விடுறேன். ஓகே, கமான், தூங்குங்க தூங்குங்க. சும்மா வந்து அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஒழுங்கி மறுபடியும் அட்ராசிட்டி அமிச்சிடு. ஓகே ஓகே மேம், நான் அட்ராசிட்டிலாம் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன் மேம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பாட்டு ரொம்ப நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் டெய்லி ரெகுலர் வீடியோவில் வர ட்ரை பண்ணுறேன்ப்பா. ஓகே ஓகே, சப்ஸ்கிரைபர் கிட்ட பேசுனதுலாம் போதும். ஃபர்ஸ்ட் நல்லா வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஓகே, நெக்ஸ்ட் இந்த டீமுக்கு நான் போட்டி விடுறேன், இருங்க. கமான்மா சுந்தரி, எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்கோ. இந்த மாதிரி தான் ப்ராப்ளம்ஸ் உருவாக்கிட்டே இருக்க. ஓகே கமான், எல்லாம் ஏ கேர்ள்ஸ் முடி எடு, இந்த மாதிரி தூங்குங்க. இப்போ பாருங்க, அபிநேத்தி தூங்குற பாருங்க, அந்த மாதிரி தூங்குங்க. அப்படின்னா தான் வந்து உங்கள் ஹேருக்கு வந்து யாருக்குமே வந்து ட்ரபிள்ஸ் வராது. இந்த மாதிரி தான் தூங்கணும். கமான் கமான், எல்லாம் இந்த பக்கம் தூங்குங்க. ஹே கமான் சுந்தரி, உனக்கு தான் எஸ்பெஷலி சொல்லியிருக்கேன், உன் ஹேரால எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு பாரு. ஓகே, இந்த மாதிரிலாம் பிரச்சனை உண்டாக்கிட்டுக்காக. ட்ரம்பலினா இப்போ வந்து சுந்தரி வந்து இந்த பக்கம் தூங்கிட்டா. Okay, is it okay for you now? உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? Thank you ma'am for solving the problem. இப்போ ஒன்றும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை மேம். ஹே ரப்பன்சல், என்ன இடத்துக்கு போக போகிறோம் நீ நினைக்கிற? கமான் ஸ்டூடெண்ட்ஸ், பேசிட்டே இருக்காதீங்கம்மா, தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓகே, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரோஸ், நான் வந்து போர்வை எடுத்து வந்திருக்கேன், அதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். Okay ma'am. Come on Rose, தூங்குமா, உனக்கு இன்னும் இப்போ குளிரா இல்லையே? எஸ் மேம், எனக்கு ஒரு குளிராலாம் இல்லை, ஏசினால ரொம்ப குளிராக இருக்கு மேம். ப்ளஸ் இந்த என்விரான்மெண்ட் அதை விட ரொம்ப குளிராக இருக்கு. எஸ் ரோஸ், நம்ம வந்த பிளேஸ் அப்படிதான். ஓகே, நல்லா ரெஸ்ட் எடு, அப்படின்னா தான் அந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆக முடியும். ஓகே, ரொம்ப டைம் எடுத்துக்க கூடாது லாஸ்ட் டைம் மாதிரி. நீ தான் நிறைய டைம் எடுத்துக்கிட்ட, ஸோ அதனால தான் சொன்னேன் நல்லா தூங்கு. ஓகே மேம். எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு. ஓ my God, என்னால் என்னோட தேர்ஸ்டியை கண்ட்ரோலே பண்ணிக்க முடியல. ஓகே, போய் வந்து கொஞ்சம் வாட்டர் குடிச்சிட்டு வருவோம். அப்படின்னா தேர்ஸ்ட் இப்படி பட்டு தூங்கிட்டு இருக்காங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட தாகம் வரலையா என்ன? My God, எனக்கு தான் நிறைய தாகம் வருது. ஓ my God, என்ன இது? இல்லை வாட்டரே இல்லை, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. My God, அப்போ எப்படி நான் வந்து இல்லை ஃபில் பண்ண முடியும்? இந்த மினி கேன்லேருந்து அதை எப்படி ஃபில் பண்ண முடியும் என்னோட கப்புக்கு? My God, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு. ஓகே, மேம்கிட்ட சொல்லணும். What is this? யாரோ ஒருத்தவங்க பேசுகிற மாதிரி சத்தம் கேட்குது. ரோஸ், ஓ my God, நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க ரோஸ்? கமான், இப்போ வந்து தூங்குமா. சும்மா என்ன பண்ணிட்டு இருக்க நீ அங்கே?
மேம், எனக்கு ரொம்ப தாகம் மேம். தாகம்னா oh my god, what is this? இந்த வாட்டர் can எம்டியாக இருக்கு. எஸ் மேம், அதுதான் மேம் சொல்ல வந்தேன். ஓ my God, என்ன இது? ரூமில் வாட்டர் can எம்டியாக இருக்குது. அந்த ரூம் லேடிஸ், ஐ மீன் அந்த ஹோட்டலோட ஓனர்ஸ், ஐ மீன் ரெட்டி சிட்டிலாம் என்ன பண்ணிச்சுக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஓகே, மற்ற ரூம்ஸ்லேருந்து வாட்டரை கேட்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் ரெட்டி சிட்டியை போய் என்ன விஷயம்னு கேட்கணும். ஏன்னா தண்ணி தீந்து போச்சு, அது கூட ஃபில் பண்ணாமல் இருக்காங்க. My God, வெளில வாமா, அப்போ எல்லா ரூம்ஸ்க்கு போய் கேட்கலாம். ஓகே, தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டுன்னு. எஸ் மேம், நீங்கள் போங்க மேம், நான் உங்கள் பின்னாடியே வரேன். ஓகே. என்ன இங்கிலீஷ் மேம், நீங்களும் இங்க வா? ரோஸ்க்கு என்ன தாகமாக இருக்குது? எஸ் மேம், எப்படி நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க? அட ஒன்றும் இல்லை மேம், என்னோட ஸ்டூடெண்ட் வெண்பாக்கு தாகம் எடுக்குது. வாட்டர் கேன்ஸ் எல்லாமே எம்டி. உங்கள் ரூமில் அப்படித்தானா? சரி ஓகே மேம், வாங்க மேம், நம்ம மற்ற ரூம்ஸில் போய் கேட்டு பார்க்கலாம். ஆமாம், அது சரி, அந்த ரூம் நம்ம இந்த ரூம்ஸ்லாம் போய் கேட்டு பார்க்கலாம். அந்த ரூம் கேட்க வேண்டாம், அந்த ரூமில் இனிமே யாரும் இருக்க மாட்டாங்க. ஓகே மேம், வாங்க மேம், நம்ம இந்த ரூம்ஸ்லாம் போய் கேட்டு பார்க்கலாம். வாங்க ரெட்டி வாங்க, இப்போதான் நாம நீங்கள் வருவீங்களோ? நீங்கள் பாருங்க எவ்வளோ பெரிய இது நடந்துச்சுன்னு சொல்லிட்டேன்னு உங்கள் கேர்லெஸ்னஸ்னால. பாருங்க, உங்கள் ரூம் நிறைய எல்லா ரூம்ஸ்லேயும் கேட்டு பார்த்தோம் தண்ணி இருக்கான்னு சொல்லிட்டேன், தண்ணி இல்லை. ரெண்டு பசங்க பாவம் தாகம் வேற எடுக்குதுங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம என்ன இப்போ ஹையர் கிளாஸஸை கூட்டின்னு வந்துருக்கோம், லோயர் கிளாஸஸ் சேர்த்து கூட்டின்னு வந்துருக்கோம். மொட்டை ஸ்கூலுமே வந்துருக்கு. ஸோ எல்லாத்தையும் சமாளிக்கணுமா இல்லையா? கொஞ்சம் வாட்டர் கேன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுங்க மேம். I'm sorry ma'am. ஐயோ, அது என்னென்னா வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு வாட்டர் கேன்ஸ் வந்துட்டு இப்போதைக்கு எந்த ரூம்லேயும் அவைலபிளாக இருக்காது. கொஞ்சம் ஒரு நாள் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நாள் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு நாளா? என்ன மேம் சொல்கிறீங்க? பசங்களால எப்படி தாகத்தை தாங்கிக்க முடியும்? கமான் மேம், எனக்கு தெரியாது. இன்னும் கொஞ்சம் நிமிஷத்தில் அந்த வாட்டர் கேன்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க. ஓகே, ஆர்எல்ஸ் வாட்டர் கேன்லேருந்து தண்ணியை டம்ளர் எடுத்து கொடுக்குறோம். ஓகே, பசங்க குடிக்கட்டும். என்ன இவங்க இப்படி பண்ணுறாங்க? இந்த சிட்டி வேற இன்னும் ஆளே காணும். அவ வேற டி வேற வாட்டர் கேன்ஸ் நாளைக்கு தான் வரும்னு சொன்னாலே இவங்க வேற இப்படி பண்ணுறாங்களே. நான் போட்டு போச்சு. ஒரு பல்க்கு கஸ்டமர்னா அதோடைய வலி என்னன்னு இப்பதான் புரியுது. பல்க்கு கஸ்டமர் ஆயிட்டா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்கணும் போல இருக்கு எல்லா இடத்துலையும். இப்போ என்ன பண்றது? எனக்கு ஒரு செம்ம ஐடியா இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ இந்த ஐடியா சரியா வரும்னு தோணல. இது சரியா வரும்னு தோணல. இதனால என்ன பிரச்சனை வருமோ? சரி சரி, நல்ல ஐடியா. யாராட்ட சொல்லணும்? இவங்க கிட்ட வேண்டாம். ஐயோ, ஆரம்பத்துல என்ன கேள்வி மேல கேள்வியா நோண்டி நோண்டி கேட்பாங்க. இவங்க கிட்ட கேட்போம். இவங்க தான் இங்கிலீஷ் மேம்ல. சரி, இவங்ககிட்ட சொல்ல வேண்டியதுதான். இங்கிலீஷ் மேம், ஒரு விஷயத்த நான் சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க.
Oh my God, என்ன சொல்கிறீங்க? அந்த சஸ்பென்ஸை தான் நீங்கள் பிரின்சிபல் மேம்கிட்ட சொல்லிட்டே இருந்தீங்க. பேசாமல் இருங்க மேம், பேசாமல் இருங்க. இங்கிலீஷ் மேம் என்ன சொன்னாங்க? இந்த ரெட்டி அடப்பாடு கேட்டது நீங்கள் ரொம்ப பதட்டமாக பேசுகிறீங்க. அது ஒன்றும் இல்லை மேம். அது என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரூமில் தான் அந்த தண்ணி இருக்கா, வேறு எந்த ரூம்லேயும் தண்ணி இல்லையாமா. ஸோ தண்ணி கேனு இந்த ரூமில் போய் வந்து குடிக்க சொல்கிறாங்க மேம். ஏன்க்கா இந்த மேம், இந்த அக்கா வந்து, இந்த ஆன்ட்டி வந்து இந்த ரூமில் தான் சஸ்பென்ஸே இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே போய் தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. அது சரி, எனக்கு என்னமோ சரியா படலை, ஏதோ ஒரு இருக்கு, தெரில, பார்ப்போம். மேம் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை போய் பண்ணுங்க, எல்லாத்தையும் மறைச்சு வைங்க, கார்பெட்டால் போட்டி மறைச்சு வைங்க. ஓகே மேம், எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் நான் பண்ணிடுறேன். உள்ளே போகிறாங்க. கமான் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ். மேம் அட சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க. Okay, sorry sorry. Students come on தண்ணி குடிங்க. கமான், உங்களுக்கு தாகமாக ஆயிடுச்சு இல்லையா? ஸோ கமான், இந்த ரூமில் போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. ஆனால் யாங்க வச்சுக்கோங்க, இந்த ரூமில் உள்ள எந்த பொருளுமே நீங்கள் தொடவே கூடாது. ஓகே, ஒரு அட்லீஸ்ட் பார்க்க கூட கூடாது, முடிஞ்ச பார்க்காம கூட இருந்துருங்க. ஓகே, உங்களுக்கு என்ன வேலை? தண்ணி குடிச்சிட்டு வந்தோமான்னு இருக்கணும். ஓகே, சும்மா அங்கே போய் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது. எந்த பொருளுமே நீங்கள் தொடக்கூடாது. கமான், உள்ள வாங்க. கமான் கைஸ், உள்ள வாங்க. அக்கா, இந்த மேம் பேசுகிற பார்த்தாலே தெரியல அந்த ரூம்ல ஏதோ ஒன்று இருக்குன்னு. இவங்க இந்த ஆன்ட்டி தான் பிரின்சிபல் மேம்கிட்ட என்னமோ சொன்னாங்க, இப்போ இங்கிலீஷ் மேம்கிட்ட என்னமோ சொல்லி என்னமோ பண்ணி கூட என்ன இங்கிலீஷ் மேம் அக்கம்பனி பண்ணிட்டு உள்ளே போகட்டா?
நான்
ஐயோ, இவங்க எங்களை போக விட்டா எல்லா சீக்ரெட்டையும் வெளில சொல்லிடுவாங்களே. ஆஹா, வேணாம் வேணாம். வேணாம் மேம், இங்கிலீஷ் மேம் மட்டும் போனால் போதும். அவங்க இன்னும் கொஞ்சம் மிச்சத்தை வந்துடுவாங்க. பசங்களா, மேம் என்ன சொன்னாங்க? தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வந்துடணும், சரியா? எந்த பொருளையும் தொடக்கூடாது, பார்க்க கூட கூடாது. எந்த பொருளையும் தொடக்கூடாடா?
ஓகே.
கண்டிப்பா இல்லை, ஏதோ ஒன்று இருக்குன்னு இந்த ரூம்ல. சரி, போய் தண்ணியால குடிச்சிட்டு வரும். வெண்பாவே போயிட்டா. சரி, நம்மளும் போவோம். வெண்பா சொல்றது கரெக்ட். இந்த ரூம்ல ஏதோ ஒன்று சரியில்லை போல, விசித்திரமா இருக்கு, என்னமோ சொல்றாங்க மேம். ஓகே, நம்மளும் எந்த பொருள் தொடாம இருந்தா சரிதான். பிரச்சனை வராம இருக்கும்.